Hi friends, welcome back to my channel Mani's Time. Diet ஆரம்பித்து டே ஃபோர் தான் பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் சாமி கும்பிடணும், கோயிலுக்கு போகணுன்ற வேலையெல்லாம் இருந்தது. வெயிட் செக் பண்ண முடியல. கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வர வழியிலேயே ப்ளவுஸ் தைக்கணும், அதனால் லைனிங் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பிரசாதம் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. சக்கரை பொங்கலும் லெமன் ரைஸும் சாப்பிட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு சாப்பிடும்போது. அதனால் பசி அடங்கலை. அதனால் ஒரு தோசை சாப்பிட்டேன், நார்மல் தோசை. சட்னி இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு வேலையும் இல்லை, ஏன்னா காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சுது. வெறும் சாப்பாடு மட்டும் வைக்க வேண்டியதுதான், ரசம் இருக்குது அப்படின்ட்டு விட்டுட்டேன். தூக்கம் இல்லை அதனாலயா இல்லை சரியாக சாப்பிடாதனாலயான்னு தெரில, ஒரே தலைவலி தாங்க முடியல. கண் எரிச்ச வேறு, தலைக்கு வேறு குளித்ததுனால அப்படியே தூக்கம் சொக்கிட்டு வந்தது. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு மொதல் வேலையாக போய் செத்த நேரம் படுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கண்ணை மூடுனா தூக்கமே வர்றதில்ல, ஆனால் அமைதியாக கண்ணை மூடிட்டு படுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த தலை வலிக்கிற டயத்தில் ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ போட்டு குடித்தா அப்படியே கப்பு சுப்புன்னு சரியாயிரும். ஆனால் இப்போ வந்து டீ காப்பி குடிக்கலை, டீ தூளே இல்லை ஆக மொத்தத்தில். வாங்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னே இருக்கேன். டீ காப்பி எதுவுமே குடிக்கலை. அதுவே முக்கால்வாசி எனக்கு தலைவலிக்கு காரணமாக இருக்கும். விட்டாச்சு, நானே விட்டுட்டேன் அந்த டீ காஃபி ஐட்டத்தவே. ஒரு தோசை ஊற்றிட்டு சட்னி எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. படுத்து எழுந்திரிச்சேன், ஒன்றரை ஆகி போச்சு. வேறு எந்த ஒரு சமையலும் பண்ணலை. ரசமும் தினை அரிசி சாப்பாடும் தான் வச்சேன். இது வந்து தினை நல்லா கொஞ்சம் சுத்தமாக தெரியுது. சாம அரிசி பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் கொஞ்சம் மங்க ம மங்கலாக இருந்தது. அப்படின்னா கழுவ கழுவ அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் போல் இருக்குது. தினை அரிசி கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இதுதான் சாமை. அது ஒரு கிலோ இது ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி சாம அரிசி சாப்பாடு, சாரி தினை அரிசி சாப்பாடு தான் வைக்க போகிறேன். வச்சிட்டேன். ஊற வைக்கலாம் தேவையில்ல, கணக்காக தண்ணி ஊற்றி விசில் வச்சா ஒரு மூணு விசில் வச்சாலே போதும். தினை அரிசி சாப்பாட்டுக்கும் ரசத்துக்கும் ஒட்டவே ஒட்டாது, வேணவே வேணான்ட்டாங்க. தயவு செய்து ஒரு நாள் சாப்பிட்டுக்கங்கன்ட்டு அப்புறம் அதை அதை வச்சு கொடுத்தாச்சு. தயிர் ஊற்றி கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. நானும் ரசமும் தினை அரிசி சாப்பாடும் வச்சு சாப்பிட்டேன். கொஞ்சமாக முறுக்கு இருந்தது, அதை வச்சு தான் சாப்பிடணும் இன்றைக்கி. வேறு தொட்டுக்கிறது எதுவும் செய்யலை. நைட்டு வாங்கிட்டு வந்த கீரையவே இப்போ தான் கிள்றேன். உக்காந்து கிள்ளங்களும் முதுகு வலி எடுத்துருச்சு. ரெண்டு கட்டு தலையெல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. அதை கிள்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ரெண்டு நாள் கிடந்தாலும் அது அங்கனையே தான் இருக்கும், எடுத்த இடத்துலையே தான் இருக்கும். நம்ம தான் கடைசியாக க்ளீன் பண்ணி ஆகணுன்ட்டு நானே எடுத்து க்ளீன் பண்ண கிளம்பிட்டேன்.
கீரையெல்லாம் சாப்பிட்றது நல்லது ரொம்ப. ஆனால் அதை யார் சுத்தம் பண்ணுறது? கஷ்டமாக கிடக்குது. நமக்கு ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நம்ம பாட்டுக்கு சாப்பிட்லாம். நம்ம செஞ்சு நம்மளே சாப்பிட்றதுனா கடுப்பாக தான் இருக்குது. நமக்கு லன்ச்சு ரெடி. லன்ச்சு பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுது சாப்பிட்றதுக்கு. மூணு மூன்றரைக்கு ஆயிடுது. தினை அரிசி சாப்பாடு, ரசம், கொஞ்சமாக முறுக்கு, இதையெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் வந்து டயட்டு அப்படிங்கிறேன், வெயிட் லாஸ் ஆசைப்பட்றேன். ஆனால் மூணு நேரமும் நல்லா சாப்பிட்றேன். கொஞ்சமாக ஒரு நேரம் காய்கறி, ஒரு நேரம் பழங்கள் எடுத்துக்கிட்டால் இன்னும் வெயிட் லாஸ் நல்லாயிருக்கும். ஆனால் மூணு நேரமும் நான் வந்து மாவுச்சத்து ஐட்டமாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு வெயிட் லாஸ் ஆனால் போதும். ரொம்ப ஹெவியாகலாம் வெயிட் லாஸ் பண்ணல, லைட்டாக தான். வாக்கிங்கும் போகிறதில்ல. வாக்கிங் போகாமல் சாப்பாட்டு ஐட்டத்தில் ஐட்டத்திலே குறைஞ்சாலும் சரி, அப்படியே மெயின்டைன் ஆனாலும் சரி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குது இந்த விலாகு, இந்த டே. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சும் இந்த ஒரு வெள்ளரி பிஞ்சும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆனால் சிலம்ப கிளாஸ்லாம் போயிட்டு வந்து தான் வீடியோ எடுத்தேன். சாப்பிட்டதை மறந்துட்டோமே வீடியோ எடுக்காமல் அப்படின்ட்டு அப்புறம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என் தங்கச்சி வந்துட்டா. தலையெல்லாம் பரக்கோலமாக விரிஞ்சிட்டு வந்துருச்சு. பசங்க சிலம்ப கிளாஸ் முடிச்சுட்டு டியூஷன் போயிட்டாங்க. டீ குடிக்கலையாக்கா, காஃபி குடிக்கலையாக்கா, இடையில இடையில இவ வேறு வந்து என்னை தூண்டி விட்டுட்டே இருந்தா. சாமி நீ குடி, எனக்கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்ட்டேன். நான் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டேன், மறந்துட்டேன், அதை இப்போ வீடியோ பிடிச்சிட்ருக்கேன், என்கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்னேன். சரிக்கா அப்படின்னுட்டு இருந்தா. வெயிட்டு குறைஞ்சிச்சாக்கா குறையலையாக்கா அப்படின்றதெல்லாம் எதுவும் கேட்குறதில்ல. அதுதான் அது சாப்பிடுக்கா இது சாப்பிடுக்கா அப்படின்றதான் சொல்லிட்டு தான் இருக்கிறான். நான் தான் கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தி வச்சிட்ருக்கேன். இல்லாட்டி நானும் நல்லா தின்னுபிடுவேன். டின்னர் செய்யணுமே அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. எப்போவுமே மாவு இருக்கும், அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பூரி தான். இடியாப்பம் செய்யலாம், ஆனால் ஒருத்தர் திம்பாங்க ஒருத்தர் திங்க மாட்டாங்க. அதனால் சாம்பார் வச்சிடலான்ட்டு பாசிப்பருப்பு வச்சாச்சு. மிளகா பொடி தீர்ந்து போயிடுச்சு. அதனால் அந்த டப்பாவை கழுவி வச்சுருந்தேன், எடுத்து ஃபில் பண்ணி வச்சிடலாம். தங்கச்சி வீட்டில் இருந்தது இந்த பெரிய வாளியில் பொடி, அவள் கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டா. அந்த டப்பாவை ஃபில் பண்ணி வச்சுட்டு வாளியை கொண்டே அங்கே கொடுத்துட வேண்டியது தான். மாமியார் வந்தால் அரைச்சி கொடுத்துருவாங்க. சாம்பாரும் சோள தோசையும் இருக்குது நமக்கு டின்னரு. ரெண்டு தோசை தங்கச்சி ஊற்றி கொடுத்துட்டா. சோளமும் தனியாக அரைச்சி வச்சுருக்கா, கம்பும் தனியாக அரைச்சி வச்சுருக்கா. அதை தெளிவாக என்கிட்ட சொல்லணும்ல. நான் கம்பு சோள தோசைன்னு சொல்லிகிட்ருக்கிறேன்.
இன்றைக்கி கேட்குறேன், என்னடி இது மட்டும் சிவப்பாக இருக்குது, அதெல்லாம் பச்சையாக இருக்குங்கிற. அது கம்பு தோசை, இது சோள தோசை அப்படிங்கிறா. அடிப்பாவி, நான் வீடியோலாம் கம்பு சோள தோசை சோள தோசை அப்படின்னு சொல்லாமல் சொல்லிகிட்ருக்கேன், நீ சொல்ல வேண்டியதானடி அப்படின்னு. உன்கிட்ட நான் தனித்தனியாக அரைக்கிறேன்னு தான் சொன்னேன், நீ தானே கணக்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா. நைட் டின்னர் பார்த்திங்கன்னா சோள தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெயிட்லாம் செக் பண்ணலை. சனிக்கிழமை அன்றைக்கி வெயிட் செக் பண்ணால் தெரியும் எவ்வளோ கூடியிருக்கா, குறைஞ்சிருக்கா, அப்படியே இருக்கா அப்படின்றதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து இன்னொரு புடவை வேறு வச்சுருக்கேன், அதையும் தான் ப்ளவுஸ் தைக்கணும். அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் போன வீடியோவில் வேறு புடவையை காமிச்சிருப்பேன், அதை வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டேன். ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் எடுக்கலாம்னு. இந்த மீஷோவிலலாம் பார்த்துருப்பேன் இந்த புடவைய, அது எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். லைனிங் ப்ளவுஸும் எடுத்தாச்சு. இனி இதை ஸ்டிச் பண்ணி வைக்க வேண்டியதுதான். இது இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்றது தான் தெரியல. இந்த கலர் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து அதனால தான் எடுத்துட்டேன். ரொம்ப ஜல்லடையாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒன்றும் ஜல்லடையாக தெரியல, பரவாயில்ல கட்டிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய டயட் விலாக் இப்படி தான் இருக்கும். என்னோடய வேலையெல்லாம் கலந்து தான் இந்த விலாக் போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் வெயிட் லாஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். டெய்லி ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இந்த மாதிரிலாம் குறையும். இப்போ எக்ஸசைஸ் எதுவும் செய்கிறதில்ல, சரியாக வாக்கிங்கும் போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் என்னோடய வெயிட் லாஸ். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விலாகில் பார்க்கலாம். என்ன பேசுகிறது, பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருந்தேன், அழகாக இருந்தது. இந்த புடவை நல்லாயிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். நாவல் பழ கலரில் புடவையும் இல்லை, எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் இல்லை, அதனால் இதை எடுத்தாச்சு. எல்லோரும் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது அப்போனா தான் நமக்கு வந்து இதாக இருக்கும், இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாய்.